நேரா பார்க்கல, மொபைல்ல பார்த்தா நான் இன்னைக்கு ஃபேஸே வில்லி ஃபேஸ் மாதிரி ஆகுது.
இவங்க தான் எங்கள் மம்மி, எங்கள் வீட்டோட பியூட்டி இவங்க தான்.
அந்த பியூட்டில இருந்து வந்த டர்ட்டில நாங்க தான்.
இது முதல் பியூட்டி எங்கள் டேடி, இது எங்கள் சின்ன சிஸ்டர்
இந்த கலருக்கு காரணம் அந்த டேடி.
குரு பிரசாத்,
சீதா
தன்யா மேடம்.
சரி ஹாய் சொல்லு. துருவன் யாரு? யாதுமா? யாது சொல்ல? யாது எதுக்கு கூப்பிட்ட? என்ன இன்னைக்கு பொசிஷன் மாறிடுச்சு? என்ன கொலவ சவுண்டு முன்னாடி? கொலவ சவுண்டு. குரு பாரு. இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் டெய்லி வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் வந்து ஜாலியாக இருக்கும். எங்களுக்கு என்ன ஜாலி அப்படின்னா எல்லாருமே ஒன்றா வருவோம், ஒன்றா இருப்போம், சாப்பிடுவோம், ஒன்றா தான் வருவோம், சாப்பிடுவோம், நல்லா பேசுவோம், நல்லா கிண்டல் பண்ணுவோம், ஜாலியாக இருக்கும். என் தம்பிலாம் இருந்தானேன்னு செம்ம ஜாலியாக இருக்கும், பயங்கரமாக கலாய்ச்சிட்ருப்பான். இது வந்து பார்த்திங்கன்னா துருவனுக்கு வந்து 4th birthday முடிஞ்சு 5th start ஆகுது. ஸோ இந்த வருஷம் வந்து ஸ்கூலுக்கு சார் போக ஆரம்பிச்சிருவார். அந்த கேக்கோட தீம் பார்த்திங்கன்னா சோனிக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அவங்க ப்ளூ கலர் தீம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சாக்லேட் கேக்கு. வர டைமுக்கு வந்து கேக்கெலாம் யாருமே வந்து சாப்பிட்ற மனநிலைமையில இல்லை. எல்லாருமே இது வந்து வீக்கெண்டில் வந்தது, வீக் டேஸில் வந்ததால் ஆஃபீஸ் போயிட்டு தான் வந்தாங்க. அதான் எல்லாருமே லேட்டாக தான் வந்தாங்க. 9:30க்கு மேலே தான் நாங்கள் வந்துட்டு எல்லாருமே ஒன்றாவே இந்த கேக் வெட்டவே ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் முடிச்சோடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு எல்லாருமே பயந்தது நான் இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் இது வந்து மேலே பட்டால் வலிக்கெல்லாம் செய்யாது, ஜஸ்ட் அந்த தீப்பொறி அந்த மாதிரி லைட்டாக அப்படியே இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் யாதவெல்லாம் பயந்துட்டா, வெடிச்சிட்டு வெடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு கேக்கை கட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்து என்னன்னா என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அந்த எக்ஸைட்டில் இருப்பாங்க. ஆக்சுவலாக நாங்களே நேற்று வந்து இதெல்லாம் தான் பேசிகிட்டு இருந்தோம். நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பிறந்துட்டோம், லேட்டாக பிறந்திருக்கலாம், இப்போலாம் பிறந்திருந்தா நமக்கு இந்த மாதிரி பர்த்டே வச்சுன்னா கிஃப்ட்லாம் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் முன்னாடி பிறந்தவங்க, அதாவது எங்களை மாதிரி சீசனில் பிறந்தவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த டேட்டையே வந்து ஞாபகம் வச்சுருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு டேட்டை வச்சு சில பேர்லாம், நிறைய பேருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேருடைய பர்த்டே டேட்டே தெரியாது. அவங்களாம் வந்துட்டு ஏதோ ஒரு குத்து மதிப்பாக ஒரு டேட்டு, சில பேர்லாம் பர்த்டே டேட்டு என்னன்னே தெரியாமல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த வகையில் வந்து இவங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன். ஏன்னா டே பிறந்த அதை வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுலேருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. டே 1 டே 30 வரைக்கும் என்னென்ன பண்ணுறாங்க, திரும்புறது, நிற்கிறது, பாத்ரூம் போகிறது, டாய்லெட் போகிறதுன்னு இவங்களுக்கு எல்லா வகையிலையும் வந்து வந்து வீடியோ எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ எல்லாத்துலேயும் எல்லா வகையிலையும் பார்த்தா இவங்க லக்கி தான். நான் நேற்று பார்த்தீங்கன்னா நான் தைச்ச சுடிதார் தான் போட்டுட்டு போயிருந்தேன். ஆனால் அந்த டைமுக்கு வெயிலுக்கு அது கசகசன்னு இருந்துச்சு. இங்கே கேக் கட் பண்ணுறது எல்லாரும் உள்ளே போயிட்டு ஏசியை போட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிடலாம், இதுக்கப்புறம்லாம் இங்கே உட்காரவே முடியாது அப்படின்ற மாதிரி போயாச்சு. நான் நேச்சுரலாக நான் வீடியோ எடுக்கும்போது இந்த சவுண்ட் எல்லாமே போட்டிருப்பேன். அதெல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதனால அதையுமே நான் அந்த வீடியோவோட லிங்க் பண்ணியிருக்கேன். நாங்கள் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு 2 கிஃப்ட்டு தான். எப்பயுமே ஆளுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் எப்பயுமே வாங்கிட்டு வருவோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா துருவனுக்கு என்ன வாங்குறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா அவன் எப்பயுமே இந்த ஸ்பைடர் மேனு, சோனிக் இந்த தீம்லேயே தான் யோசிச்சுட்டு இருப்பான். அதனால் அங்கே போனோடனே எனக்கு கண்ணில் ஃபஸ்ட்டு பட்டது பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் மேன் வாட்ச்சு, அதை நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்துட்டு பாக்ஸ், பென்சில் பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். வாட்டர் பாட்டில் வாங்கலான்னு பார்த்தேன். அவங்க எல்லாருமே, ஏன்னா இவங்க என் தம்பி இவங்க அவங்கெல்லாம் என் தங்கச்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி காரு, பொம்மை இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ நாம ஏதாவது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்ற மாதிரி தான் நான் யோசித்தேன். வாட்டர் பாட்டில் யோசித்தேன். அதுக்கப்புறம் சரி அவங்க ஸ்கூலுக்கு சிலது அலௌடா என்ன இதெல்லாம் தெரியல. அதனால சரி நம்ம இந்த மாதிரியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரு பென்சில் பாக்ஸும் அவனுக்கு ஒரு வாட்சும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு தங்கச்சி வந்து ஊர்லேருந்து வந்துட்டா, இவள் ஓட்டேரியில் இருக்கா, அவளும் வந்துட்டா, அவளும் ஒரு கிஃப்ட்டு. அப்புறம் தாத்தா பாட்டி கிஃப்ட்டு, அத்தை மாமா கிஃப்ட்டு, புதுசாக மேரேஜ் ஆன சித்தி சித்தப்பா கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய கிஃப்ட்டு. அவன் வந்து அதை வாங்குறதை தாண்டி அடுத்தவங்க அடுத்தது என்ன கிஃப்ட்டு, அடுத்தது கையில் என்ன வச்சுருக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. இவங்க கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணும்போது அது இன்னும் ஹாப்பியாக இருந்துச்சு. அதை நான் வந்துட்டு அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கு நான் பேக்ரவுண்ட் பேசாமலே அந்த வீடியோ போட்டிருக்கேன். செம்ம ஜாலியாக இருந்துச்சு அந்த வீடியோ ஃபுல்லாகவே. ஆனால் அந்த டைமில் நாங்களாம் இல்லை, நாங்களாம் உள்ளே வந்து சாப்பாடுக்கு வந்துட்டு பிரிக்கிறது கொட்டுறதுன்னு அந்த விஷயத்தில் இருந்தோம். ஸோ இந்த அது எப்படி இருக்கும் பாருங்களேன், ஜாலியாக இருக்கும்.
அவன் எக்ஸைட்மெண்ட் தாங்கல.
இப்பதானே அவருக்கு தெரியுது.
என்ன ஏன்டா இவ்வளவு அழகா படிச்ச ஆண்டவா.
Thank you சொல்லு மாமாட்ட.
எங்க ஆயிட்டுடா.
என்ன ரியா?
பக்கத்து வீட்டுல இருந்து கத்தி வர போறான் பாத்தியா? கமான்டா பிரிடா.
இந்த பிரி பிரி பிரி, இது பிரி.
ஏ சனா ஒரு சின்ன கத்தி கொடுங்க.
தொண்டை வலிக்கும், தொண்டை வலிக்கும்.
இது ஓபன் பண்ணு.
அதை பிரி
பீடா பீடா கமான்டா.
பிரி பிரி போட்டு கிளி.
இங்க ஒரு ஐயா.
ஏய் நாங்க எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டு இருக்கோம் எல்லாரும் சேர்ந்து. அது எல்லாத்தையும் கவரை பிரிக்கிறான்ல அவன்.
இது யாரு இந்த மாதிரி சூப்பரா பேக் பண்ணுது?
இந்தா இந்தா.
சுடு சுடு
ஒரு பைத்தியக்கார ஃபேமிலில மாட்டி.
சுடுடா.
குரு அதை அமுக்கு, அமுக்கு.
சுடு சுடு.
அமுக்கு.
பாத்திரம் சூப்பரா இருக்கு.
சாய்குணா, இது பாரு.
செம்மையா இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல, ஸ்டீம் வருது.
இது நானும் பார்த்துட்டு ஒன்றும் வாங்கல.
அதை
அதை வச்சிருப்பா. இது பாருப்பா.
உங்களுக்கு தெரியாத உண்மையை கேளுங்க. அது நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அவங்க
அதான் இது.
இது என்னது?
தண்ணி ஊத்துனாங்க, தண்ணி ஊத்துனா புகை வரும்.
சினி.
யார் வாங்கினது?
இது பாருப்பா, இது பாருப்பா, இது பாரு.
நீதான் வாங்கினது.
இது என்னது?
ஏய் குரு,
ஏய், இவன் வண்டி ஓட்டுறா. ஏய், அது ஆக்சுவலி போலீஸ்காரர் வாங்கணும்.
ஏ ஓம் பைக் மாதிரி இருக்கு.
ஏ அந்த பைக்கு நாங்க ஒரு டைம் கேட்டோம், 250K அவ்வளோ.
அது நேரா வச்சுதான் வரும். நேரா வச்சுதான் புகை வரும்.
இதை பிரிடா, இதை பிரிடா, இதை பிரிடா,
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
புகை என்ன புகை?
இதை பிரிடா, இதை பிரிடா.
வாட்டர் தான், தண்ணி தான்.
இதை ஏன்டா பிரிக்க மாட்டியா?
இதனியா இதனி பெரிய
இதை இதை பிரிமா, இதை பிரி, இதை
நேரா வச்சா தானே புகை வரும். என்ன இது? நான் தான் பேக் பண்ணேன், எனக்கே மறந்துச்சு.
இதோட அது பாரு, அது பயங்கரமா இருக்கும் பாரு. ஏய், அது தூரம் காட்டு, இதை பிரிக்கலாம், காட்டு. இதை காட்டு, பிரிக்கலாமா?
ஏ ருதன்யா சூப்பர்.
அங்க பாரு, இதை பிரிக்கலாம், வாடா நெக்ஸ்ட்.
இந்த பக்கம் பாருமா. என்ன உடனே தூக்கி போடு. நம்ம எவ்வளோ பார்த்துப்பா அவங்களுக்கு என்ன தேவையோ அதான்.
அப்புறம் அந்த கிஃப்டெல்லாம் பிரித்து முடிச்சுட்டு அது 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 வந்து எல்லா கிஃப்ட்டையும் பிரிச்சுட்டு அவங்களுக்கு எது ஃபேவரட்டோ அதை கையில் வச்சுட்டு எல்லோரும் அவங்கவுங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நேற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா chicken fried rice, chicken noodles, chicken biryani, அதுக்கப்புறம் வந்துட்டு பாயாசம் வந்து வீட்டிலேயே செஞ்சுருந்தா. அப்புறம் வந்து எல்லாருக்கும் வந்து சீரகம் ஓமம் போட்டு தண்ணி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா நாங்கள் எல்லாமே ரொம்ப லேட் நைட் சாப்பிட்றோம். அதனால எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்ணியை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருவோம். நாங்கள் என்ன நம்ம வீட்டு பர்த்டேக்கு வந்தாலும் நான் அந்த தண்ணி பண்ணிடுவேன். அவங்க வீட்டுக்கு எங்கே போனாலும் கடைசியில் வந்துட்டு கிளைமேக்ஸில் வந்து இந்த தண்ணியை குடிச்சிட்டு போயிடணும். ஸோ நூடுல்ஸு இந்த மாதிரி எல்லாமே. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா, ஃபெஸ்டிவலில் எங்களுக்கு அது ஃபெஸ்டிவல், ஏன்னா நாங்கள் ஒன்றா எல்லாம் ஒன்றா சேர்றதால. என்னோடய லாஸ்ட் தங்கச்சி இப்போ மேரேஜ் ஆச்சுல, அவங்க வந்து இங்கே தனியாக வீடு பார்த்துட்டு வாடகைக்கு போகிறாங்க. அந்த வீடு தான். அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சினாங்க. அந்த வீடோட வீடியோ தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ வீடு ஃபஸ்ட்டு ஹோம் tour மாதிரி இதில் நான் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் டைல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு சூப்பராக இருந்துச்சு. அந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே விளக்கேற்றணும் அப்படின்றதுக்காக. ஆனால் கிட்டத்தட்ட வந்துட்டு 6 கிட்ட வந்துருச்சு. 6னா ஒரு 5:45 5:50க்கு விளக்கேற்றி முடிச்சிட்டாங்க. ஆனால் முன்னாடிலேருந்து அந்த ப்ரிப்பரேஷன் போயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கன்றதால கரெக்டாக அந்த டைம், ஏன்னா அவங்க அடுத்த ஆஃபீஸ்க்கு போய் நைட்டு வந்தது லேட்டு, இந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து ரெண்டு டபுள் பெட்ரூமு, ஒன்று வந்துட்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒன்று வந்து இந்தியன் டாய்லெட்டு. புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு இவங்க குடி போகிறாங்க. ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 11,000ன்னு நினைக்கிறேன். 11,000 11,500. அவங்க வந்துட்டு இதுக்கப்புறம் ஏன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் வீட்லேயும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அவங்க வந்து ஒரு வாடகை குறைக்கிற மாதிரி இல்லை. அதனால சரி இது ஓகே, ஏன்னா புது வீடாக இருக்குது, அதனால கொஞ்சம் கம்மி பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி தோணுச்சு. ஸோ ரெண்டு வீட்டுக்கான டைல்ஸ் கலர் வந்து நல்லா சூப்பராக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு ரூமுக்கான டைல்ஸும் கிச்சன் டைல்ஸும். ஏன்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு அழுக்காச்சும் ரொம்ப இதுவாக இருக்கும் சொல்லிட்டு ஹாலுக்கு மட்டும் அந்த ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டாங்க. இது வந்து அந்த ரூமை விட கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப சின்ன ரூம், பெரிய ரூம் கிடையாது. இவங்களுடைய அம்மா, அதாவது என் தங்கச்சியோட மாமியார், அவங்களும் வந்து கூட வந்து இருக்கிறதா இப்போ வந்து பிளானு.
அதனால் இவர் தான் மாப்பிள்ளை பொண்ணு, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஊரில் இருக்காங்க, திருவிழா நடந்துச்சு. ஸோ அவங்களால வர முடியல. அதனால அம்மா நாங்கள் எல்லாருமே வந்து பால் காய்ச்சோம். எல்லாமே அடுப்பு கிடுப்பு எல்லாமே வாங்கிட்டாங்க. நான் இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துட்டு எல்லாமே புதுசாகவே வாங்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் புது நியூ கப்புள்ஸ், ஸோ எல்லாமே நியூவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு எல்லாமே நியூவாக வாங்கியிருக்காங்க. ஸோ பால் பொங்குறதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இவளுக்கு என்ன பயம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒன்று தோணும்ல, இது பொங்குமா, இல்லை பால் கெட்டு போயிருமா, தேங்காய் கொடுத்து தேங்காய் உடச்சா இது கெட்டு போயிருமா, நம்ம இப்படி கீழே விழுந்துருமா, இந்த மாதிரி நமக்கு ரெண்டாவது மனசு ஒன்று தோணல. அந்த மாதிரி ஒரு பயத்தில் இருந்தால் பால் பொங்கிருமா பொங்கிருமான்ட்டு. ஆனால் சூப்பராக பொங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லோரும் வந்து கைத்தட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அடுப்பு பார்த்தப்ப தான் எனக்கு கொஞ்சம் இதுவாகிடுச்சு, எதுக்கு நீங்கள் கிளாஸ் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அவ்வளோவா சமைக்க போகிறது கிடையாது, நாம தான் அந்த மாதிரி சமைச்சு வந்துட்டு அடுப்பில் வந்து கிளாஸை வெடிச்சிட்டோம். இவங்க வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி வாங்கிட்டாங்க. இருந்தாலுமே நான் யார் வாங்கினாலுமே ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுறது, தயவுசெய்து வாங்காதீங்க, சில்வர் வாங்குவேன்னு சொல்லுவேன். ஆனால் இவங்க முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, அவங்க பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ எல்லாமே வந்துட்டு பால் காய்ச்சதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. துவரம்பருப்பு, அரிசி, புளி, அதுக்கப்புறம் சர்க்கரை, கல் உப்பு இதெல்லாம் வாங்கியாச்சு. தேங்காய் உடைக்க மாட்டாங்க, ஆனால் தேங்காய் அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு என்ன ஒன்று கடைசியில் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பெல்லு மறந்துட்டாங்க, சாமி பெல்லு. அதனால் என்ன பண்ணோம், நாங்கள் யூடியூப்பில் வந்து பெல் சவுண்டு வச்சுட்டு பாட்டியை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஃபுல்லாக அம்மா எப்பயுமே சாமி கும்பிட்டாங்கன்னா இது வந்துட்டு என்ன அவங்களோட பழக்கம் தான் எனக்குமே. நான் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டேன் அப்படின்னா வீடு ஃபுல்லாக வெள்ளி, ஆனால் நான் காட்டுறது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான், டெய்லியெலாம் காட்ட போகிறது கிடையாது, டெய்லியெலாம் நான் காட்ட மாட்டேன். அதே போல் அம்மா ஃபுல்லாக விளக்கேற்றிட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இது பண்ணிவிட்டு, ஆனால் காலையில் வந்துட்டு பால் காய்ச்சிட்டு அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் பால் கொடுத்துட்டு மீதியை ஃபுல்லாகவே நாங்கள் காஃபி போட்டு காஃபி தூள் வாங்கிட்டு வந்தாச்சு. காஃபியை போட்டு குடிச்சிட்டு அன்றைக்கி நைட்டு அங்கே தான் நாங்கள் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு போயிட்டு, அதாவது இது பால் காய்ச்சி வந்துட்டு ஆயிட்டா முன்னாடி எடுத்த வீடியோ நான் இன்றைக்கி இந்த வீடியோவோட சேர்த்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபுல்லாகவே பால் காய்ச்சிட்டு திங்ஸ் எதுவுமே வாங்கலை. இப்போ தான் அப்பா வந்து கட்டில் செஞ்சிட்ருக்காங்க. கட்டில் முடிஞ்சிருச்சு. கட்டிலும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் செஞ்சுருக்காங்க. அது ரெண்டுத்தையும் கொண்டு வந்து போட்டுருவாங்க. அப்புறம் ஏசி வாங்க, ஏசி சொல்லிட்டாங்க. இது இப்போ ஒரு ஒரு திங்ஸாக வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துக்கும் என்னை கூப்பிட்றாங்க. ஆனால் என்னால் எங்கேயுமே போக முடியாமல் சுச்சுவேஷனில் இருக்கிறேன். அதனால் அவங்க மட்டுமே போயிட்டு வராங்க. ஸோ எல்லாருமே சந்தோஷமாக ஜாலியாக வந்து பாலை காய்ச்சி முடிச்சுட்டு காஃபியை குடிச்சிட்டு, குரு யாதவும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபிக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்க வரல. அதுக்கப்புறம் ஜாலியாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.